அனைவருக்கும் வணக்கம். பா தமிழ் அனுசூயா கற்பது தமிழிலிருந்து இந்த பதிவில் நாம் காண இருப்பது adiyarkku nallar பற்றிய முக்கியமான குறிப்பு. இவரது ஊர் நிரம்பை கொங்கு மண்டலத்தில் இருக்கின்றது. அது இதனை கொங்கு மண்டல சதகம் பாடல் குறிப்பிடுகிறது. அதே சமயம் இவருக்கு இன்னொரு பெயர் நிரம்பையர் காவலர் என்று டாக்டர் உவேசா அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார். இவரது காலம் கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டு. இவரை ஆதரித்து உரை செய்வித்தவர் கொப்பண்ண காங்கேயர் கோன். இவர் உரை செய்த நூல் Silappadhigaram. தற்காலத்தில் அதன் ஒரு பகுதி மட்டுமே கிடைக்கின்றது. இவருக்கு முன் எழுந்த அரும்பத உரையாசிரியரை தழுவி இவர் உரை எழுதியிருக்கின்றார். இவர் உரை எழுதுவதற்கு உதவிய நூல்கள், அதாவது இதுவே அவரே குறிப்பிடுகின்றார், ஐந்து நூல்கள்: இசை நுணுக்கம், இந்திர காளியம், பஞ்ச மரபு, மருத சேனாபதியம், மதிவாணனார் நாடக தமிழ் நூல் ஆகியன. இவரது உரையில் குறிப்பிடும் நூல்கள் பஞ்சபாரதியம், தேசியம், இசைத்தமிழ் பதினாறு படலம், அகத்தியம், பரதம், குணநூல், சயந்தம், முறுவல், கூத்தநூல், அணியியல் ஆகிய நூல்கள். அதே சமயம் இவரது உரையின் மூலமாக நாம் என்ன அறியலாம் என்றால், இசை தமிழுக்கு இவர் கொடுக்கின்ற அந்த விளக்கங்கள் தமிழ் அறிஞர்களால் போற்றப்படுகின்றன. இவருடைய இந்த உரை இல்லாவிடில் பண்டைய தமிழ் இசை பற்றிய பல தகவல்கள் தெரியாமலே போயிருக்கும் என்று அறிஞர்கள் கூறுவார்கள். இவர் சமண சமயத்தை சார்ந்தவர் என்று சிலர் கூறுகின்றனர். காரணம் என்ன அப்படின்னாக்கா, இவரது உரையில வந்து மூன்று அதிசயம், மூன்று ஆகமம், என் வகை கர்மங்கள், என் குணங்கள், பஞ்ச நமஸ்காரம் என்று சமணர்களால் வழங்கப்படும் பஞ்ச மந்திரம், பஞ்ச பரமேட்டிகள் ஆகிய கருத்துக்கள் இவர் எடுத்து கூறுவதனால் இவரை சமண சமயத்தை சார்ந்தவர் என்று கூறுகின்றனர். சரிங்களா? அதே சமயம் இவரது உரையின் சிறப்புகள்: சொற்கள் மற்றும் தொடர்களுக்கு பொருள் விளக்கம் தருதல், பழமொழிகள் வழக்குகள் வரும் பொழுது அதற்கான விளக்கம் தருதல், மேற்கோள் மற்றும் முன்னூ முன்னுள்ள உரை பாடல்கள் ஆகியவற்றை குறிப்பிட்டு எழுதுதல். முன்னுள்ள உரைனாக்கு தமக்கு முன்னர் யார் உரை எழுதினார்களோ அவருடைய அந்த உரையினையும் எடுத்து, அதாவது அதனையும் குறிப்பிட்டு எழுதுதல், செய்யுள் ஓசை படும்படி எழுதுதல், அணி இலக்கணத்தையும் எடுத்துக்காட்டுதல். அதே சமயம் இவர் வடமொழி சொற்களை கையாளுகின்றார். சரிங்களாப்பா? நன்றி, வணக்கம்.